இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. இப்போ இயற்கை விவசாயத்தில் வந்து புளிச்ச மோர் அப்படிங்கிறதோட முக்கியத்துவம் வந்து ரொம்ப அதிகங்க. பொதுவாக மோர் அப்படிங்கிறதோட அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அமிலத்தன்மை வாய்ந்த ஒரு பொருள். அதில் அமில காரநிலை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா 5 அல்லது 5க்கு கீழே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ பொதுவாக நம்ம எந்த ஒரு இடத்தையும் சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பயன்படுத்துறது ஒரு அமிலத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ அமிலம் ஒரு இடத்துல படும்போது அந்த இடம் சுத்தமாகுது. அதே மாதிரி தான் ஒரு பூ வர வேண்டிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம இது தெளித்தா அந்த பூ வர வேண்டிய இடத்துல தேங்கி இருக்கக்கூடிய காற்றிலிருந்து வந்து படிஞ்சிருக்கக்கூடிய கசடுகளோ அல்லது அழுக்குகளோ அல்லது பூஞ்சை தொற்றோ எதுவாக கூட இருக்கட்டும், அதை வந்து நகர்த்தி விடணும் அப்படின்னா ஒரு அமிலம் வேணும் அப்படின்னு சொன்னால் குறைந்த விலையில் சரியான அமிலம் வேணும்னா அது கண்டிப்பாக புளிச்ச மோர் தாங்க. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, புளிச்ச மோர் அப்படிங்கிறது வந்து பாலிலிருந்து வரக்கூடிய விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா பேசிலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு உணவுப் பொருளை உட்கூறாக வச்சுருக்கக்கூடியது. இப்போ நம்ம பால் குடிக்கிறோம், தயிரை மாற்றி செய்கிறோம், அல்லது வந்து மோர் குடிக்கிறோம் அப்படின்னா எதுக்காக அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒரு மனிதனுக்கு தேவையான உடனடி சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான புரோட்டீன் சத்தும் முக்கியமான அமினோ அமிலங்களும் பாஸ்பரஸும் அதில் கலந்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திரவம். அந்த திரவம் படும்போது நமக்கு உடனடி சக்தி கிடைக்குதுங்க. இப்போ வெயிலில் போயிட்டு வந்துட்டு ஒரு டம்ளர் மோர் கிடைச்சா நமக்கு குடித்தா நமக்கு என்ன ஒரு காரியம் நமக்கு நடக்குமோ அதே தான் பயிர்களுக்கும் நடக்கும். உடனடி சக்தி அப்படிங்கிறப்ப பேசிலஸ் அப்படிங்கிறதோட வேற புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா நம்மளோட ஈயம் கரைசல். ஈயம் கரைசலை நம்ம எதுக்கு அடிக்கிறோம் அப்படின்னா, அதிகமான இலை பெருக்கணும், இலையோட பரப்பு அதிகரிக்கணும், உணவு தயாரிக்கிற சூரிய ஒளியிலேருந்து உணவு தயாரிக்கிற குணம் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக ஈயம் கரைசல் அடிக்கிறோம். அப்போ ஈயம் கரைசல் கொடுக்கும்போது இந்த இலையோட மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாவரத்தோட இலைகளில் இருக்கக்கூடிய அந்த பள்ளங்களில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் நகர்ந்து அதோடைய செயல்பாடு வீரியத்தன்மை அடையும் போது, உணவு தயாரிக்கும் போது இலைகளோட அகலம் அதிகமாகுது, உணவு உற்பத்தி அதிகமாகுது, செடி நல்லா இருக்குது. அதே வேலையை தான் புளிச்ச மோரும் பண்ணும். அதனால் எந்த ஒரு நேரத்துலையும் புளிச்ச மோர் பயன்படுத்துறது எதுவும் கிடைக்கல அப்படின்னா ரொம்ப எளிமையாக நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் அதுங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் குறைந்தபட்சம் கலந்து அடிக்கலாம். புளிப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 2 லிட்டர் கூட பயன்படுத்திக்கலாம். தேவையை பொறுத்து 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் பயன்படுத்தலாம். குறைஞ்சபட்சம் 1 லிட்டர் பயன்படுத்தினாலே போதும். சரிங்களா? அதுவும் மானாவாரி பயிர்களுக்கு ரொம்ப சிறு குறு விவசாயிகள் தாராளமாக பயன்படுத்துறதுக்கு ஒன்று என் கையில் ஒரு பொருளும் இல்லை, ஆனால் நான் அந்த பயிருக்கு ஒரு உணவு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது புளிச்ச மோராக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு வகை. அடுத்து புளிச்ச மோர் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ உயிரியல் திரவங்கள் எதுவாக இருந்தாலும் அது பெருக வைக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ 200 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் சூடோமோனாஸ் மாதிரியான பயிர் பாதுகாப்பு பொருள்களோ அல்லது அசோஸ்பைலம் பாஸ்போ பாக்டீரியா மாதிரி உணவுப் பொருள்களோ நம்ம கலக்கும்போது எந்த கம்பெனியாக இருந்தாலும் அவங்க வெளியில் எழுதி போட்டிருப்பாங்க, எங்களோட இதில் இவ்வளோ சிஎஃப்யூ இருக்குது, அவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குன்ட்டு. ஆனால் உண்மையில் அது இருக்குமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்போ அதோட தன்மையை பெருக வைக்கணும். உண்மையிலேயே வந்து நமக்கு அது எப்படியோ இருந்துட்டு போகுது, நம்ம பயன்படுத்துகிறப்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம 200 லிட்டரில் 1 லிட்ரு திரவத்தை கலந்தோம், சூடோமோனாஸ் கலக்கிறோம் அல்லது அசோஸ்பைலம் கலக்கிறோம் அப்படின்னா அது கூட ஒரு 2 அல்லது முதல் 5 லிட்ரு புளிச்ச மோர் கலந்துக்கிட்டோம்னா இந்த மோரில் இருக்கக்கூடிய பேசிலஸ் அப்படிங்கிறது அந்த சூடோமோனாஸோ அல்லது அந்த அசோஸ்பைலம் பாசோ பாக்டீரியாலையோ இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கான உணவாக மாறும். அப்போ உணவு அப்படிங்கிறப்ப அதோடைய வேகம் அதிகரித்து இன்னும் கொஞ்சம் பெருக்கம் அதிகமாகும். சரிங்களா? ஒரு இரவு வச்சுருந்து நம்ம அடிக்கிறோம், தரைவழி கொடுக்குறோம் அல்லது தெளித்து கொடுக்குறோம் அப்படின்னா அதோடைய செயல்பாடு அதிகமாக பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அந்த இடத்துலையும் அதோடைய உயிரியல் பொருள், உயிரியல் திரவங்கள் அல்லது உயிரியல் முக்கியமாக திரவங்களோட பவுடர் அதிகமாக ஒரு வீரியத்தன்மை அடைகிறதுக்கு புளிச்ச மோரோட செயல்பாடு ரொம்ப முக்கியங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச மோர் அப்படிங்கிறப்ப அதை வடிகட்டி நம்ம பயன்படுத்தும் போது ஒரு சில நேரம் நம்மளுடைய மாடி தோட்டங்களில் இருக்கக்கூடிய தொட்டிகளுக்கோ அல்லது வந்து பிற வகையான எப்படி சொல்கிறது, குறைந்த இடத்துல அதே நேரத்தில் வீட்டுக்கு பின் புறக்கடையிலையோ அல்லது வேறு பகுதிகளிலையோ இருக்கக்கூடிய செடிகளுக்கு தரைவெளி கூட என்னால் கொடுக்கறதுக்கு வேறு பொருள் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த மோரை பயன்படுத்தலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். புளித்த மோரை பொறுத்தளவுலங்க மலர் சாகுபடியில் அதிக பூக்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தெளிக்கிறது வழக்கம் உண்டுங்க. அதாவது தேமோர் கரைசல், தேங்காய்பால் மோர் கரைசல் அப்படிங்கிறதோ அல்லது அரப்பு மோர் கரைசல். இப்போ தேங்காய் பால் மோர் கரைசல் அப்படிங்கிறது புளிச்ச மோரை 4 நாள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் அது கூட இப்போ தேங்காய் பாலை ஊற்றி அது 2 நாள் புளிக்க வச்சு அடிக்கிறது. அதே மாதிரி தான் அரப்பு மோர் கரைசல் அப்படிங்கிறது 4 நாட்கள் புளித்த மோரை வச்சுருந்துட்டு அது கூட அரப்பு தூளை கலந்துட்டு அதை 2 நாள் கழித்து மொத்தம் 6 நாள் கழித்து நம்ம வடிகட்டி தெளிக்கிற விஷயம். அப்படி செய்யும்போது பொதுவாக நமக்கு பூக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது அல்லது பயிர்கள் பூக்கள் வந்து கீழே விழாமல் பாதுகாக்கிறது, கொட்டுறதை நிறுத்துறது, அந்த செயல்பாடெல்லாம் ரொம்ப அம்சமாக நடக்குங்க மலர் சாகுபடியை பொறுத்தளவில் அல்லது தோட்டக்கலை பயிர்கள் இருக்கக்கூடிய பழம் மரங்களை பொறுத்தளவில். ஒரு சில நேரம் நம்மளுடைய தமிழ்நாட்டோட நிலைமை பற்றி பார்த்தோம்னா தரைவழி தண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு உடனடி சக்தியும் அதே நேரத்தில் பூக்கள் வரணும், பூக்கள் செட் ஆகணும், பூக்கள் வந்து காயாக மாறணுங்கிற செயல்பாடை உறுதிப்படுத்துறது தேமோர் கரைசலும் அரப்பு மோர் கரைசலும். வெறும் பூக்கள் மட்டும் உள்ள பயிர் தேவைப்படக்கூடிய கனகாம்பரம், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ரோஜா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம அரப்பு மோர் கரைசலும், மா, கொய்யா, வாழை அது மாதிரியான அனைத்து பழமரங்களுக்கும் தேமோர் கரைசலும் பயன்படுத்துகிறோம். பொதுவாக இந்த மாதிரி செய்கிறது மிகப்பெரிய நன்மை தரும், லாபம் தரும். சரிங்களா? புளிச்ச மோர் அப்படிங்கிறது நம்ம மோரை தயார், அதாவது தயிரை கடையிறதுக்கு முன்னாடி பாலை உர ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 4 நாட்கள் நிழலான இடத்துல புளிக்க வைக்கிறது. புளிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம அதில் இருக்கக்கூடிய வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வடிகட்டினதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய ஒரு தூய்மையான பொருள் விஷயந்தான் நம்மளுக்கு புளிச்ச மோர் அப்படிங்கிறது. ஒரு சில நேரம் வந்து நம்மளால் தயாரிக்க முடியல அப்படின்னா என்ன செய்யலாம்னா, பக்கத்தில் இருக்க வெஜிடேரியன் ஹோட்டல்கள், அதாவது சைவ உணவகங்கள் அல்லது இன்னும் சொல்லப்போனால் அசைவ உணவகங்கள்லையுமே நம்ம கேட்டோம்னா பழைய நேற்று முந்தைய நாளோட ஊற்றுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய மோர் வச்சுருப்பாங்க. அதை வாங்கி கூட நம்ம இன்னும் கொஞ்சம் சிறப்பாக்கலாம். இப்போ எளிமையாக நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பட் அது வந்து நம்மளுடைய இயற்கை விவசாயத்தோட ரொம்ப முக்கியமான மூலக்கூறு. இந்த மாதிரி புளிச்ச மோர் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? பயன்படுத்தலாம். நன்றிங்க.